அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். 1972 டிசம்பர் 8ஆம் தேதி அன்னைக்கு பாரிஸ் நகரம் முழுவதும் கூரைகளில் பனி மூடியிருந்தது. காலை 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோ என்று கூவவில்லை. ஏன்னா அடிக்கிற குளிரில் எல்லா அவயங்களும் சுருங்கி போய் கிடக்கும்போது கோழி எந்திரிச்சு கூவவா முடியும்? மெதுவாக அமைதியாக சில கார்கள் வீதிகளில் நகர்ந்து கொண்டிருந்தன. அப்போது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நிசப்தத்தை கிழிக்கும் விதமாக ஒரு டெலிஃபோன் அலறியது. பழைய காலத்து விரலை விட்டு நம்ம சுழத்துவோமே, அந்த மாதிரியான ஃபோன் அது. அந்த ஃபோனை எடுத்து ஹலோ என்று கூறினார் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர். எதிர்முனையில் "Am I talking to Professor Mahmoud Hamshari?" என்று கேட்டது ஒரு பெண் குரல். அவர் நான் ப்ரொஃபஸர் ஹம்சாரி தான் என்று கூறியதும் ரேடியோ ஃப்ரீக்வன்சியில் செயல்படும் ரிமோட் அழுத்தப்பட்டது. அடுத்த நிமிடம் டெலிஃபோன் வெடித்து சிதறியது. ப்ரொஃபஸருக்கு ஒரு கால் துண்டானது. உடலெங்கும் காயங்களுடன் தூக்கி வீசப்பட்டார். அந்த அறையும் தீப்பிடித்து எரிந்தது. அது வேற ஒன்றும் இல்லைங்க, மொசாத் நடத்திய ஆபரேஷன் விராத் ஆஃப் காட் என்பதுதான் அது. ஆம், அந்த ஆபரேஷனுக்கு கடவுளின் கோபம் என்று பெயர் வைத்திருந்தது இஸ்ரேல். இஸ்ரேலிய இரும்பு பெண்மணி கோல்டா மேயரின் உத்தரவின் பேரில் அது நடந்தது. அதை ஓப்பனாக வெளியே சொல்ல முடியுமா? பிரான்சுடன் உள்ள டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பில் அவர்கள் இருக்கும்போது அல்கொய்தா மாதிரி நாங்கள் தான் கொன்னோம் அப்படின்னு நான் சொல்ல முடியும்? பொதுவாக மொசாத்துகள் சாதுகள் அல்ல. They are silent killers. அந்த ஃபோனை எடுத்து பேசிய பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த ப்ரொஃபஸர் அவர் ஒரு டெரரிஸ்ட் அல்ல, இருந்தாலும் ஏன் கொன்றார்கள் என்பதுதான் இந்த கதை. அவர் ஒரு இன்டலெக்சுவல் என்று கருதப்பட்டவர். ஹிஸ்டரி ப்ரொஃபஸராக பாரிஸ் யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்து வந்தார். அவரது சாவை ஒரு ஹிஸ்டரி ஆக்கி ஜியாகிரபி நிலத்தை தோண்டி அவரை புதைக்க வச்சுட்டாங்க. நல்லா இருப்பீங்களாடா நீங்கள்? யாசர் அராஃபத் அவரை பிஎல்ஓவின் ஒரு ஆத்தரைஸ்டு ரெப்ரசன்டேட்டிவாக நியமித்திருந்தார் பாரிஸ் நகரத்துக்கு. அங்கு ஒரு பிரெஞ்சு நாட்டு பெண்ணை மணந்து கொண்டு கல்லூரியில் படிக்க வரும் பாலஸ்தீன மாணவர்களுக்கு பாலஸ்தீனம் பற்றிய பொய் சரித்திரத்தை போதித்து இஸ்ரேலிய வெறுப்பை விதைத்து கொண்டிருந்தார். அதற்காகவா இவர்கள் கொன்றார்கள்? இல்லை.
அந்த மாணவர்களை இஸ்ரேலை தாக்க தயார்படுத்தி கொண்டிருந்தார் அவர். சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு மடரசா செய்ய வேண்டிய வேலையை அவர் செய்து கொண்டிருந்தார். அதற்காகவா கொன்றார்கள்? இல்லை, இன்னும் இருக்கிறது. ஏண்டா ஒரு படித்த பாலஸ்தீனனை இப்படி அநியாயமாக கொன்று போட்டியே என்று கேட்டால், இவர்கள் ஒரு டெரரிஸ்டுகளை விட ஆபத்தானவர்கள். அவரால் ஒரு மாதத்தில் 100 டெரரிஸ்டுகளை உருவாக்க முடியும். அதனால் அவரது சேவையை பாராட்டி அல்லாஹ் கிட்ட நாங்கள் அனுப்பி வச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. பாரிஸ் நகரத்தின் ஹை செக்யூரிட்டியை மீறி எப்படி ஒருவரை குறிவைத்து மொசாத்தால் கொல்ல முடிகிறது? உலகில் எல்லா பக்கங்களிலும் பரவி கிடக்கும் மொசாத்து சமீபத்தில் ஆஸ்திரேலியா நாட்டில் ஜூயிஸ் கம்யூனிட்டி மேல் நடத்தவிருந்த ஒரு பெரும் தாக்குதலை மொசாத்து முறியடித்ததை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அது மீடியாக்களிலும் வந்திருக்கிறது. தங்கள் நாட்டு மக்களை காப்பாற்ற எப்படியெல்லாம் அவர்கள் பாடுபடுகிறார்கள் என்று யாரும் அவர்களை பாராட்டுவதில்லை. பிரான்சில் நடந்த இந்த தாக்குதலை நடத்தியது மைக் ஹெராரி அண்ட் ஜிவி மால்கின் என்ற உலக புகழ்பெற்ற இஸ்ரேலிய சீக்ரெட் ஏஜென்ட்டுகள். ஒளிந்து கொண்டிருந்த அடால்ஃப் ஈச்மேனை 1960இல் அர்ஜென்டினா நாட்டுக்குள் போய் அங்கிருந்து யாருக்கும் தெரியாமல் கடத்தி கொண்டு இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து அவரை தூக்கில் ஏற்றியதும் இந்த கும்பல்தான். அவர்கள் இந்த தாக்குதலை நடத்தியதற்கு முக்கியமான காரணம், பிளாக் செப்டம்பர் கும்பலை வைத்து ஒலிம்பிக் வீரர்களை கொல்வதற்கு திட்டம் போட்டு கொடுத்தவர்களில் இந்த ப்ரொஃபஸரும் ஒருவன். அந்த தாக்குதலில் சம்பந்தப்பட்டவர்கள் அத்தனை பேரையும் தீர்த்து கட்டுமாறு இஸ்ரேலின் தலைவி கோல்டா மேயர் ஆணையிட்ட பிறகு அதை நிறைவேற்றாமல் இருக்க முடியுமா? ஆமா, இதை எப்படி பேஜர் வெடிகுண்டு மாதிரி வெடிக்க வச்சாங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இது ஒரு ஹாலிவுட் படத்தை விடவும் சுவாரஸ்யமாக இருப்பதற்கு காரணம், இது ஒரு உண்மையாக நடந்த நிகழ்ச்சி. இதை படித்த எனக்கு அது என் கதைவிடும் ஆர்வத்தை எனக்குள் தூண்டியது. அதனால் தான் இந்த வீடியோ. அதற்கு முன்பு இந்த முகமது ஹம்ஷாரி யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேலின் கண்ணுக்கு இவன் ஏன் கொல்லப்பட வேண்டியவன் என்று தோன்றியது? இவன் வெஸ்ட் பேங்க் பகுதியில் உள்ள டுல்கிராம் என்ற ஊரில் 1939இல் பிறந்தவன். 1948இல் இஸ்ரேல் என்ற நாடு உருவானதும் உயிருக்கு பயந்து இவனது குடும்பம் பிரான்சில் அகதிகளாக குடியேறியது. இஸ்ரேலால் தான் தங்கள் குடும்பம் வெளியேற்றப்பட்டது என்ற ஒரு தவறான எண்ணம் அவனுள் விதைக்கப்பட்டது. அந்த விதை யூத வெறுப்பு மரமாக அவனுள் வளர்ந்தது. படித்தவர்கள் வாழும் பிரதேசத்துக்கு போனதால் மற்ற பாலஸ்தீன குழந்தைகளைப் போல குளிப்பறிக்க செல்லாமல், மடரசாவுக்கு போகாமல் பாரிஸில் நல்ல கல்வியை கற்று ஜியாகிரபியில் பாடத்தில் பட்டம் வாங்கினான். முதலில் ஒரு பள்ளியில் ஆசிரியனாக வேலைக்கு சேர்ந்தான். அங்கு படித்த பாலஸ்தீனர்களுக்கு வேண்டாத யூத வெறுப்பை கற்றுக் கொடுத்து அதை பாக்டம்பாசு உரம், டிஏபி உரம் இதெல்லாம் போட்டு வளர்த்தான்.
நல்ல வேளை அந்த வாத்தியான் தமிழ்நாட்டுக்கு வரல. வந்திருந்தா இந்நேரம் போக்சோ சட்டத்தில் கைதாகி உள்ளே இருந்திருப்பான். இங்கே உள்ள வாத்தியானாக பேசிக் குவாலிஃபிகேஷனே அதுதானே. இங்கே வந்தால் தான் எல்லா கழுதைகளும் பன்னிகளுடன் சேர்ந்து திங்க போயிடுமே. தனக்கு கிடைத்த மற்ற நேரத்தில் குவைத்து, அல்ஜீரியாவில் உள்ள நன்னடத்தை பயங்கரவாதி குழுக்களிடம் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டான் இவன். அதனால் நார்த் ஆப்பிரிக்காவில் இருந்த கலீல் அல் வசீர் என்ற ஆப்பிரிக்க நெல்சன் மண்டேலா அபு ஜிஹாத்தின் நட்பு கிடைத்தது. அவனுடைய பணமும் இவனுக்கு கிடைத்தது. இளம் பாலஸ்தீனர்களை மூளைச்சலவை செய்து அனுப்பும் ஒரு வாஷிங் மிஷினாக செயல்பட சொல்லி அன்பு கட்டளையிட்டான் அபு ஜிகாத். யூதனே வெளியேறு இயக்கத்துக்கு ஆதரவு திரட்டச் சொன்னான் அந்த காந்தியடிகள். 1968இல் ஒட்டகம் மூஞ்சி தலைவர் யாசர் அராஃபத்து அவனை, நீ ஒரு பிஎல்ஓவின் ஆத்தரைஸ்டு ரெப்ரசன்டேட்டிவாக பாரிஸில் இருந்து கொள், அதற்கான சம்பளத்தை உன் பேங்குக்கு நான் அனுப்பிவிடுகிறேன் என்று சொன்னார். பிஎல்ஓவுக்கு உலக நாடுகள் மற்றும் அரபு நாடுகளிலிருந்து வரும் பணம் பூராவும் யாசர் அராஃபத்தின் பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு தான் சென்றது. அதனால் எந்தவித ஆடிட்டும் அதற்கு கிடையாது. அவர் இஷ்டம் போல செலவழிக்கலாம். பிரான்ஸ் போன்ற கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் உள்ள ஒரு நாட்டில் பிஎல்ஓவின் குரலாக ஒலிக்க ஆரம்பித்தான் இந்த முகமது ஹம்சாரி. முன்பு பாலஸ்தீனர்களுக்கு பிரான்சின் கதவுகள் மூடப்பட்டிருந்தது. பாலஸ்தீனர்கள் பயங்கரவாதிகள் என்று அவர்களை பிரான்ஸ் மதிக்கவே இல்லை. ஹம்சாரி போன்ற சம்சாரிகள் பிரான்சுடன் ஒரு நல்ல உறவை வளர்க்க முடியுமே என்று அரஃபத் திட்டம் போட்டார். அதனால் ஜேர்னலிஸ்டுகள், மீடியாக்கள், பல்கலைக்கழகங்கள் இவற்றில் தானே வலிய போய் பேட்டிகள், பொதுக்கூட்டங்கள், உரையாடல்கள் நடத்தி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு திரட்டினார். அதனால் இன்டலெக்சுவல்ஸ் மத்தியில் இவர் பிரபலமானார். பிரான்ஸ் நாட்டு கல்லூரியில் இவருக்கு வேலையும் கிடைத்தது, நிதியும் வந்து குமிந்தது. 1972இல் பிஎல்ஓவுடன் சேர்ந்து ஒலிம்பிக் வீரர்களை சுட்டுக்கொல்ல சதித்திட்டம் வகுத்து கொடுத்தார். அதற்கு ஆட்களை தேர்வு செய்தும் கொடுத்தார் இவர். இவ்வளவையும் செய்தவரை மொசாத்தை சும்மா விடுமா? ஒலிம்பிக் மெசாக்கர் இந்த உலகத்தையே அதிர வைத்த ஒரு நிகழ்வு. 11 இளம் இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்களின் பதக்க கனவை பறித்தது. அவர்களின் குடும்பத்தின் வாழ்க்கையை சீரழித்த ஒரு சோக நிகழ்வு. அந்த இனப்படுகொலைக்கு துணை போனவனை கூப்பிட்டு வச்சு கொஞ்சவா முடியும்? உலக நாடுகளுடன் சேர்ந்து ஐரோப்பிய நாடுகளும் பிஎல்ஓவுக்கு கண்டனம் தெரிவித்தன. அப்போது பல நாடுகள் பிஎல்ஓவை தடை செய்தன. பாலஸ்தீனர்களை அகதிகளாக கூட எங்கள் நாட்டுக்கு நீங்கள் வரக்கூடாது என்று அறிவித்தன. பாலஸ்தீனர்கள் அப்பாவிகள் அல்ல, பாவிகள் என்று அறிவித்தன. கொலைகாரர்களுக்கு இன்டர்வியூ வைத்து தேர்ந்தெடுத்து அனுப்பியவன் இந்த மஹமூத் ஹம்சாரி. இது தெரிந்ததும் அவனது ஜாதகத்தில் கட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டது.
அதை செய்தது மொசாத்து தான். சாவு நெருங்கி வந்தது. அவன் பென்குரியன் விமான நிலையத்திலிருந்து விமானத்தை கடத்தி அதில் பயணம் செய்யும் இஸ்ரேலியர்களை கொல்ல சதித்திட்டமிட்டதும் மொசாத்துக்கு தெரிய வந்தது. இதை அறிந்த இஸ்ரேலின் டஃபஸ்ட் பிரதமர் பெயரெடுத்த கோல்டா மேயர் மொசாத்திடம் அவனை கொல்ல கட்டளையிட்டார். மஹமூத் ஹம்ஷாரி பிரெஞ்சு பத்திரிகைகளுக்கு மொய் கவர் கொடுத்து தமிழக பத்திரிகைகள் மாதிரி, தமிழக மீடியாக்கள் மாதிரி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக செய்தி போடும்படி கூறினார். அவர்களும் அல் ஜசீரா மீடியா மாதிரி செய்திகள் போட்டனர். ஹவலா மூலம் முகமது ஹம்ஷாரிக்கு பணம் வருவதை, PLOவுடன் சேர்ந்து அவர் ரகசிய கூட்டம் போடுவதையும் கண்டுபிடித்தனர் இந்த மொசாத்துகள். அதோடு பயங்கரவாதிகளுக்கு போலி பாஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பது, அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது போன்ற வேலைகளையும் அவர் செய்து வந்தார். ஐரோப்பிய நாடுகளில் நடைபெறும் பயங்கரவாத வெடிகுண்டு நிகழ்ச்சிகளுக்கு உதவி செய்வது, தீவிரவாதிகள் தப்பிக்க வழி செய்து கொடுப்பது, தங்குவதற்கு வீடு பிடித்து கொடுப்பது என்று பல புரோக்கர் வேலைகளை கடமை உணர்வுடன் அவர் செய்து வந்தார். இவனது இந்த சர்வீஸ்களை நிறுத்த வேண்டுமானால் இவனது மூச்சை நிறுத்த வேண்டும் என்று முடிவு செய்தனர் மொசாத்துகள். அதனால் ஒரு நாள் டெலிஃபோன் கால் மஹ்மூத் ஹம்சாரிக்கு வந்தது. நான் ஒரு பிரெஞ்சு பத்திரிகைக்காக உங்களை பேட்டி எடுக்க விரும்புகிறேன், நாளை நான் வரலாமா என்று கேட்டது அந்த ஆண் நிருபர். அதற்கு அவர், ஓ இப்பவே வேண்டுமானாலும் வாங்க, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் என்று பதிலளித்தார். வேண்டாங்க, நான் நாளைக்கே காலையில் 10 மணிக்கு வாரேன் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்து விட்டார் அந்த மொசாத் நிருபர். மறுநாள் சரியாக 10 மணிக்கு ஹம்சாரி வீட்டுக்கு சென்றார் அந்த மொசாத் நிருபர். பேட்டி தொடங்கியது. பாலஸ்தீனர்களின் பூர்வீக வரலாற்றை பற்றி கேள்விக்கணைகளால் திணற அடித்தார் அவரை. அவருடைய காம்ப்ளிகேட்டட் கேள்விகளால் அவர் திணறினார். பதிலளிக்க முடியாமல் திணறினார். உடனே இதையெல்லாம் பத்திரிகையில் போடாதீங்கோ, பாலஸ்தீன விடுதலைக்கு இயக்கத்துக்கு ஆதரவாக செய்தி போடுங்கோ என்று கூறி ஒரு மொய்க்கவரில் ஆயிரக்கணக்கில் US டாலரை திணித்து அவரிடம் கொடுத்தார். திராவிட கலாச்சாரம் எனக்கு பிடிக்காதுங்கோ என்று சொல்லி அந்த நிருபர் அதை மறுத்து விட்டார், வாங்கவில்லை. நான் ஆதரவாகவே செய்தி போடுகிறேன் என்று கூறிவிட்டு பேட்டியை முடித்து கொண்டு போய்விட்டார். அந்த பேட்டியின் போது அந்த வீட்டின் அமைப்பு, டெலிஃபோன் இருக்கும் இடம், டெலிஃபோன் மாடல், வீட்டில் உள்ள அத்தனை பொருட்களையும் நோட்டமிட்டு டெலிஃபோன் விழும்படியாக அவரை ஒரு போட்டோவும் எடுத்துக்கொண்டார் அந்த நிருபர். அதன் பிறகு 2 நாட்களாக மொசாத் அவருடைய வீட்டை கவனித்துக் கொண்டிருந்தது. மூன்றாவது நாள் பாரிஸில் ஒரு சோசியல் கெட் டுகெதர் நிகழ்ச்சிக்கு தன் குடும்பத்துடன் கிளம்பினார் முகமது ஹம்சாரி. அவர் சென்ற 15வது நிமிடத்தில் மொசாத்துகள் அந்த பில்டிங்குள் நுழைந்தன.
கள்ளச்சாவி போட்டு கதவு திறக்கப்பட்டது. இதெல்லாம் ஒரு ஜூஜூபி மொசாத்துக்கு. டெலிஃபோனின் உள்ளே உள்ள பிளாஸ்டிக் பாக்ஸில் ரேடியோ ஃப்ரீக்வன்சியில் இயங்கும் டைனமைட் வைக்கப்பட்டது. 10 நிமிடத்தில் வேலை கச்சிதமாக முடிக்கப்பட்டு வெளியேறினார்கள். மஹமூத் ஹம்சாரி எந்த குளிரானாலும் அதிகாலையிலேயே எழுந்துவிடும் பழக்கம் உடையவர். அதனால் காலையில் ஃபோன் செய்யலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. வேறு யாரும் அந்த நேரம் ஃபோனை எடுக்க மாட்டார்கள் என்பதால் அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்தார்கள். காலை 6 மணிக்கு டெலிஃபோன் மணி அலறியது. மறுமுனையில் பேசிய பெண், நீங்கள் ப்ரொஃபசர் மஹமூட் ஹம்சாரி தானே என்று கேட்டாள். ஆம், அதில் என்ன சந்தேகம் என்று சந்தோஷமாக பதிலளித்தார். அடுத்த நிமிடம் ரிமோட் அழுத்தப்பட்டது. டெலிஃபோன் வெடித்து சிதறி அவரது ஒரு கால் துண்டானது. உடலில் பல இடங்களில் காயங்களுடன் அவர் துடித்தார். சப்தம் கேட்டு அவரது மனைவி ஓடோடி வந்தார். தன் கணவன் துண்டு துண்டாக கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். 11 ஒலிம்பிக் வீரர்கள் இறந்ததை கேட்டு அதிர்ச்சி அடையாத அவர் பிராய்லர் கோழி போல தன் முன்னே கிடக்கும் தன் கணவரை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அதற்கு பிறகு காட்சிகள் வேகமாக நடந்தேறின. ஆம்புலன்ஸ் வந்து அவரை அள்ளி கொண்டு போனது. ஃபயர் சர்வீஸ் வாகனம் வந்து தீயை அணைத்தது. ஐசியூவில் அனுமதிக்கப்பட்ட ஹம்சாரிக்கு உயிர் இன்னமும் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்தது. அவரை பிழைக்க வைக்க அத்தனை முயற்சிகளும் செய்யப்பட்டது. அவரை பார்க்க யாசர் அராஃபத் பறந்து வந்தார். இது இஸ்ரேல் செய்த ஒரு சதி என்று எந்த ஆதாரமும் இல்லாமல் அறிக்கை விட்டார். இஸ்ரேலை நாங்கள் பழி வாங்குவோம் என்று சூளுரைத்தார். செந்தில் பாலாஜியை பார்க்க வந்த மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு விஐபிகள் படையெடுத்து வந்து கொண்டிருந்தனர். ஹாஸ்பிட்டலை சூழ்ந்து கொண்டிருந்தனர். ஒரு வார காலம் உயிர் ஊசலாடியது. 7வது நாள் உயிர் இனிதே எல்லோரிடமும் விடைபெற்று சென்றது. இந்த உலகிற்கு நீ செய்த சேவை போதும்பா, அதற்காக நீ பட்ட கஷ்டமும் போதும்பா என்று இறைவன் தன்னுடன் அழைத்து கொண்டான். ச்சே, பென்கொரியன் ஏர்போர்ட்டிலிருந்து விமானத்தை கடத்தி அதில் பயணிக்கும் இஸ்ரேலியர்களை கொன்று இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கலாம் என்று நாம போட்ட திட்டம் வீணாகி நம்மளை வைத்தியம் எடுக்க வச்சிட்டானே இந்த படுபாவி என்று ஹம்சாரி மனதுக்குள் ஒருவேளை நினைத்திருப்பார். நாம் என்ன கண்டோம்? ஒரு தாக்குதல் நடக்க இருப்பதை அறிந்த எந்த ஒரு நாடும் அதை தடுக்கவே முயற்சி செய்யும். அதைத்தான் இஸ்ரேலும் செய்தது. ஒலிம்பிக் வீரர்கள் மரணத்துடன் முகமது ஹம்சாரிக்கு பங்கு இருப்பதால் அந்த பங்கை அவனிடமே விட்டுவிட்டதால் இஸ்ரேலிய பங்கு சந்தை எப்போதும் போல நிலையாக இருந்தது. டெரரிஸ்டுகளை விட மோசமானவன் அதை நடத்த திட்டம் போட்டு கொடுப்பவன் தான். அக்டோபர் 7 தாக்குதலை நடத்த திட்டம் போட்டு கொடுத்த யாஹ்யா சின்வர் தான் ஹமாஸை விட பயங்கரமானவன். அந்த மாதிரி ஆட்கள் எந்தவித ஆயுதமும் வைத்திருக்க மாட்டார்கள். அவனது நாக்கு தான் ஆயுதம். அதிலிருந்து வரும் வார்த்தைகள் தான் பயங்கரமான ஆயுதங்கள். அதுதான் அவன் மக்களை வழிநடத்தும். தீவிரவாதம் பரவுவதற்கு காரணமே இந்த மாதிரியான ஆட்கள் தான். பிரான்ஸ் இந்த வெடி விபத்தை சாதாரணமாகத்தான் எடுத்துக்கொண்டது. அதற்காக இஸ்ரேலுடன் உள்ள ஒரு நல்லுறவை கெடுக்க விரும்பவில்லை பிரான்ஸ்.
இதில் உள்ள நியாயம் பிரான்சுக்கு புரிந்தது. தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் சரணாலயமாக பிரான்ஸ் மாறிவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தது பிரான்ஸ். இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிசம் பிரான்சில் பரவுவதை பிரான்ஸ் விரும்பவில்லை. பிரான்சின் கலாச்சாரத்தையே சீரழிக்க விரும்பும் இஸ்லாமிக் ரேடிக்கலிசத்தை பிரான்ஸ் அனுமதிக்கவில்லை. அதனால் மதமாற்றத்தை பிரான்ஸ் தடை செய்தது. பிரான்ஸ் இன்விசிபிள் மொசாத் இருப்பது பிரான்சுக்கும் நல்லாவே தெரியும். பிரான்ஸ் தீவிரவாதிகளின் ஒரு பேட்டில் ஃபீல்டாக மாறாமல் இருக்க இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைகளை சைலண்டாக ஆதரிக்கிறது பிரான்ஸ். இதன் மூலம் இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிஸ்டுகளுக்கு இஸ்ரேல் ஒரு மெசேஜை அனுப்பியுள்ளது. தீவிரவாதிகளுக்கு எந்த நாடும் உங்களுக்கு பாதுகாப்பானது அல்ல. நீங்கள் திட்டமிடும் முன்பே அது முறியடிக்கப்பட்டுவிடும். பாலஸ்தீன பிரச்சனையை வைத்து எங்களிடம் அரசியலோ அவியலோ செய்ய முடியாது. ஹமாசுகளின் வாரிசுகள் இங்கு ஆட்சியை பிடிக்க முடியாது என்பதுதான் அந்த மெசேஜ். இந்த தாக்குதலை நடத்துவதற்கு முன்பு மொசாத் ஏஜென்ட்டுகள் டூரிஸ்டுகளாகவும் வியாபாரிகளாகவும் வலம் வந்தனர் அங்கு. இந்த காரியம் முடிந்ததும் எந்தவித சந்தேகமும் இன்றி தடயமும் இல்லாமல் அங்கிருந்து அவர்கள் வெளியேறி விடுவார்கள், மறைந்து விடுவார்கள். யார் இதை செய்தார்கள் என்பது நமக்கு புரியாது. கவுண்டமணி சொன்ன மாதிரி நமக்கு அது வீட்டுக்கு போன பிறகுதான் புரியும். டெலிஃபோன் வெடிகுண்டை மொசாத் வைத்ததாக இவர்கள் மொசாத் மேல் குற்றம் சொல்லலாமே தவிர எந்தவித ஆதாரத்தையும் அவர்கள் முன் வைக்க முடியாது. அதற்கு எந்த ப்ரூஃபும் பருப்பும் கிடையாது. எந்த கோர்ட்டிலும் அது நிற்காது. யாசர் அராஃபத் பாலஸ்தீனத்தில் இந்த சாவுக்கு முழு கடையடைப்புக்கு உத்தரவிட்டார். பாலஸ்தீன கொடிகள் அரை கம்பத்தில் ஆங்காங்கே பறந்தன. ஏதோ அவரால் செய்ய முடிந்தது, அவ்வளவுதான். அவர் இறந்தாலும் அதுதான் நடக்கும் என்பது அவருக்கும் தெரியும். ஆனால் அவரை விஷம் வைத்து இதே ஹமாசுகள் கொல்லப்போவது அப்போது அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இதுதான் பாலஸ்தீன மாடல் ஆட்சி. சரி நண்பர்களே, இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நான் அதை படிக்க மிகவும் ஆவலுடன் இருக்கிறேன். நான் மீண்டும் வேறு ஒரு கதையோடு வருவேன். jai hind.